அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 18/11/2024 காலை 6:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. இது உங்கள் AGS weather update channel. இந்த சேனலை இதுவரை தற்பொழுது வரை பார்த்து சப்போர்ட் செய்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது நன்றி, மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை பார்க்காதவர்களும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த இதுவரைக்கும் தற்பொழுது வரைக்கும் இதுவரைக்கும் நல்ல ஒரு கணிப்பு கொடுத்து தான் வந்து கொண்டிருக்கிறேன். தவறுதல் எதுவும் ஏற்பட்டிருந்தால் என்னை மன்னிக்கவும். வாங்க வானிலைக்குள்ளே போவோம். இந்த வானிலை அமைப்பு அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்றைக்கு நாம் இதுவரைக்கும் அறிவித்து, அதாவது சில நாட்களாகவே என்னென்னைக்கு எப்பப்போ மழை பொழிவு அது எங்கெங்கே விலகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். 17, 18 தேதிக்கு மேலே ஆங்காங்கே மழைப்பொழிவு வட மாவட்டங்கள்லேருந்து விலகும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். நேற்றைக்கு வட மாவட்டங்களில் ஆங்காங்கே காலையில் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் தற்பொழுது வட மாவட்டங்களிலிருந்து மத்திய மாவட்டங்கள் வரைக்குமே கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சி பகுதி, இந்த நெய்வேலி கடலோர பகுதிகளில் அப்படின்ற மாதிரி அங்கே உள் மாவட்டங்கள் வரைக்குமே சில இடங்களில் பனிப்பொழிவாக வட இந்திய குளிரலை உள்ள தரைவழி குளிர்ச்சியான அலைகள் வந்து கொண்டிருப்பதால் பனிப்பொழிவாக தோன்றும் இந்த சூழ்நிலையில் நாகை மாவட்டங்கள், மயிலாடுதுறை மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், தஞ்சை இல்லை திருவாரூர் பகுதிகளில் சில பகுதிகள், புதுக்கோட்டை சில பகுதிகள், அதாவது கடலோர பகுதிகள் என ராமநாதபுரத்தின் தொண்டி பகுதிகள் ஆங்காங்கே என மழைப்பொழிவு. தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அது மேகமூட்டத்துடன், அரியலூர் பெரம்பலூரில் கூட மேகமூட்டத்தோடு காணப்பட்டாலும் சில இடங்கள் பனிப்பொழிவாக இருந்தாலும் சில இடங்கள் சாரல் துளி அப்படின்ற மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியும் நம்மளால். இந்த சூழ்நிலை இன்னும் எத்தனை நாளைக்கு அப்படின்றத பார்ப்போம். இந்த பனிப்பொழிவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழைப்பொழிவு எங்கெங்கெல்லாம் விலகி இருக்கோ அந்த பகுதிகளில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலையாகவும் பனிப்பொழிவும் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதாவது எப்போது 21, 22, கிட்டத்தட்ட 23 வரைக்குமே அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இன்றைக்கான மழைப்பொழிவு அப்படின்றது டெல்டா கடலோரங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே, அதாவது திருச்சிக்கு தெற்கு பகுதி, மதுரை மாவட்டங்கள், நள்ளிரவு பகுதியில் பார்த்திங்கன்னா திருநெல்வேலிக்கு ஒரு நல்ல மழை வாய்ப்பும், அதோட கடல் ஓர ஒட்டி அப்படின்ற மாதிரி கடலோரங்களில் நல்ல ஒரு மழை வாய்ப்பு தெரிகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் சில பகுதிகளில் ஆங்காங்கேவும் மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா நம்ம காற்று சுழற்சி அப்படின்றது நம்ம ஏற்கனவே குமரிக்கடலில் நிலவி வந்த இந்த காற்று சுழற்சியானது மாலத்தீவு வழியே அப்படின்ற மாதிரி அரபிக்கடலை நோக்கி சென்று கொண்டிருந்த இருக்கும் இந்த வேளையில் தென்கோடி, அதாவது டெல்டா முனை தொட்டு தென்கோடி மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் வழியாக நீராவி காற்றை சுமந்து கொண்டும், அதாவது வெப்ப நீராவி காற்றும் குளிர்ச்சி மிகுந்த காற்றையும் இரு காற்று இணைவானது அது உள்ளே பயணிக்க செய்கிறது. அதாவது டெல்டா கடலோரங்கள் மற்றும் தென் கடலோரங்கள். இது நாளை வந்து பார்த்திங்கன்னா தென் கடலோரங்களும் அப்படியே தொடர்ந்து கொண்டு இருக்கும். 20 தேதி 21 தேதி வரைக்குமே தென்முனை மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்களில் இந்த மழைப்பொழிவான தொடர்ந்து கொண்டு இருக்கும். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது சுமத்ரா தீவு அருகே ஒரு நிகழ்வானது உருவாக தொடங்கி அந்த நிகழ்வு 24, 25 தேதிகளில் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக வந்து அமைந்து அது தீவிர ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்குமே நல்ல ஒரு வலுவான அமைப்பாக அமைந்து நல்ல ஒரு மழை தரும் அமைப்பாக அது ஏற்கனவே நம்ம கடந்த சில நாட்களாக அறிவித்து தான் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த அமைப்பு தற்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம டெல்டா மற்றும் வடகடலோரம் எதிர்பார்க்கப்பட்ட இந்த நிகழ்வானது அது வட இலங்கை வழியாக உள்ளே நுழையிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது.
இது வந்து இன்றைக்கான வானிலை அமைப்பின்படி சொல்கிறது. இது வந்து சிறு மாற்றம் அடையக்கூடும். அதாவது ஒரு நிகழ்வு வந்து எப்பவுமே தீவிரமடைந்தால் வட வடமேற்கு திசையை நோக்கி நகரும் என்று நமக்கு ஆல்ரெடி எப்பவுமே தெரிஞ்ச ஒரு ஒன்று தான். இப்போ தற்பொழுது இந்த அமைப்பானது வட இலங்கை வழியாக போனாலும் மன்னார் வளைகுடா, அதாவது பாக் ஜலசந்தி அந்த பகுதியில் வந்து அது நிலை கொண்டு ஒட்டுமொத்த தமிழகத்திற்குங்க ஒரு நல்ல ஒரு கன முதல் மிக கனமழையாக, அதீத கனமழையாக எடுத்த எடுப்பிலே அப்படி ஒரு 25 தேதி அதிகாலைக்கு பின் 26ஆம் தேதியெல்லாம் கொட்ட தொடங்கும்னு சொல்லலாம். கண்டிப்பாக அந்த மழைப்பொழிவானது நம்மை மிரள வைக்கும் ஒரு மழைப்பொழிவாகத்தான் தெரிகிறது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழையே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு, அதாவது இல்லைடா இல்லை நம்ம பகுதியில் என்னடா மழையே பெய்யாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு கனமழை பொழிவாக ஆங்காங்கே ஒரு கனமழை தொடர் அடைமழை ஆக அப்படின்ற மாதிரி 25, 26, அதாவது 25க்கு நள்ளிரவுக்கு பின் 26, 27, 28, 29 அது எப்படிப்பட்ட அந்த நிகழ்வு வந்து எந்த இடத்துல எப்படி அமைவு இருக்குதோ அது தொடர்ச்சி அப்படின்றது எப்பவுமே பாக் ஜலசந்திக்குள்ளே வந்தால் ஒரு வாரத்திற்கு கண்டிப்பாக மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி தொடர்ந்து கொண்டு இருக்கும். இது நமக்கு சில இதுக்கு முன்னே நடந்திருக்க அந்த ஒரு நிகழ்வு நமக்கே தெரியும். எது எப்படியோ கண்டிப்பாக இந்த நிகழ்வானது தமிழக கரை அருகே வரப்போகிறது. கண்டிப்பாக 25 தேதிக்கு பிறகு நல்ல ஒரு கனமழை பொழிவு. இதை தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா 23 நமக்கு தெரிய தொடங்கும். இந்த நிகழ்வு முதல்ல இலங்கைக்கு வந்து ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கொண்டு டெல்டாவின் அப்படியே கரையை தொடங்கும். அதுக்கப்புறம் வடகடலோரங்கள், தென்கடலோரங்கள் என ஆங்காங்கே பரவி உள் மாவட்டங்களில் படிப்படியாக பரவும். வடகடலோரங்களுக்கும் டெல்டா கடலோரங்களுக்கும் வெள்ள அபாயத்தை ஏற்படுத்தி உள் மாவட்டங்களில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்குமே முன்னேறி தென்முனை மாவட்டங்கள் வரைக்குமே ஆங்காங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாகத்தான் இந்த தற்பொழுது வாய்ப்பு தெரிகிறது. பருவமழையின் தாக்கத்தை எதிர்கொள்ள நாம் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா முன்னெச்சரிக்கையோடு இணைந்திருந்து எந்த ஒரு பணிகளாக இருந்தாலும் செய்து கொண்டு வருகின்ற மழைப்பொழிவை சேமிப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.